தமிழ்நாட்டின் அன்பு சகோதர சகோதரிகளே உங்களுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள் உங்கள் உங்கள் சில பேருக்கு தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கலாம் நான் தமிழ்நாட்டில் வாழ்ந்திருக்கேன் சென்னையில் வளர்ந்திருக்கேன் நான் தமிழ்நாட்டு விட்டு போய் முப்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது நான் தமிழ்நாடு விட்டுட்ட தமிழ்நாடு விட்டுட்டு போயிருக்கலாம் ஆனா தமிழ்நாடு என்னை விட்டு போகல ஏன்னா தமிழ்நாட்டு என் மேல ஏற்படுத்தின தாக்கம் ரொம்ப ஆழமானது impact அண்ட் impressions ஆர் வெரி டீப் ரைட் ஃப்ரம் திருக்குறள் டு மார்ஷல் ஆர்ட்ஸ் பாலிடிக்ஸ் டு டிவோஷன் அண்ட் சினிமா அதனால தமிழ்நாட்டு மேலே எனக்கு ரொம்ப மதிப்பு எனக்கு தமிழ்நாடு திருவள்ளுவாரோட பூமி சித்தர்களோட பூமி நான் வணங்குற தமிழ் கடவுள் முருகரோட பூமி மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரோட பூமி ஆயிரக்கணக்கான கோவில்களோட பூமி எனக்கு எனக்கு பிடிச்ச புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வாழ்ந்த பூமி வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டோட பூமி இந்த வீரபூமிக்கு என்னுடைய அன்பு வணக்கம் எக்ஸ்பீரியன்சஸ் தமிழ்நாடு எனக்கு கற்று தந்த அனுபவங்கள் என்னோட வாழ்க்கையோட வழிகாட்டியாவே மாறிச்சுடே திஸ் செமினார் ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி பேசுறதுக்கு நம்ம எல்லாரும் இருக்கும். இந்த கூடியிருக்கும் நேஷன் ஒன் எலெக்ஷன் பத்தி நிறைய பொய்யான தகவல்கள் பருப்புப்படுது தவறான புரிதல்கள் உருவாக்கப்படுது அவர் ஜெயிச்சா ஈவிஎம் சூப்பர் பான் சொல்லுவாங்க அவங்க தோத்தா ஈவிஎம் டேப்பர் டேம்பர் பண்ணிருக்காங்கன்னு சொல்லுவாங்க இன்னும் என்ன சொல்லுவாங்க ஈவிஎம் மெஷின்ல சூடு வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் விஷயத்துல கூட ரெட்டவேஷம் போடுறாங்க அவங்க அந்த காலத்தில் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் சப்போர்ட் பண்ணாது சூப்பர் இப்ப திருப்பி அதே ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இப்போ கொண்டு வந்தா அது மோசம் இது எப்படி இருக்குன்னு தெலுங்குல சொல்றேன் அத்த பகல் கொடுத்தே பார்த்த குண்டா கோடல் பகல் கொடுத்தே கொத்த தமிழ் சொல்றேன் மன்னிக்கணும் மாமியார் வடைச்சா மண்குடம் மருமக வடைச்சா பொன் குடம் அவங்க பண்ணா ரைட்டு நம்ம இது முன்னாடி எடுத்துன்னு போனா தப்பு ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்தியாவுக்கு புதுசு இல்லை நம்ம தமிழ்நாட்டுக்கும் புதுசு இல்லை

And he is the one who insisted. He is the one who wanted this to happen. And today the sad part is they are, they are opposing it. One election, one election is not an untested theory, but rather a return to a system in its formative years. This was when, when we just got freedom. In the most difficult early decades, our Bharat, Namarnata, demonstrated a remarkable unity, irrespective of parties and administrative capability, by holding largely a synchronized elections for nearly two decades. Today whoever is opposing the one nation one election should go and read kalaignar Karnanidhi's argument in nenjikku Nidhi in favour of simultaneous elections karunanidhi urged the center to constitute a committee to restore simultaneous elections that's what exactly is being done today we are implementing, national leadership is implementing the vision of none other than Kalangnar Karnanidhi Auraga, his dream, his thought. And it is strange and bizarre. We are here, we are trying to implement Ayya Muttavel Karnanidhi's proposal. And it is strange and bizarre. Aya Muttavel Karanadi's talent, opposing what his father has proposed. This is what we all should look into it. Every time, no matter in all these years, the last few decades, somewhere in the nation, elections keep on happening. We are losing focus, we are losing mandates. Greatest wastage of expenditure, constantly big brick batting, constantly mudslinging from different political parties to each, onto each other, somewhere we have to put an end to this.